ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவுன்னு பேசிட்டுக்கிற. இயேசு பிறந்த 500 ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம். இயேசு பிறப்பதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகல, இருக்குது. என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எழுதிட்டா உனக்கு சொல்லில்ல. 500க்கு மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு. உனக்கு உடன், என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன். என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச். என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு. என்னுடைய கொல் ஒரு கில். என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம். என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி. என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர். உனக்குன்னு என்ன இருக்குது? நான் போட்ட பிச்சையில் ஒரு உமுறாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட். போடா போடா போடா, சும்மா தூக்கிட்டு. இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அகல உலகம் பூரா, உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர். தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறிஞ, எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கெட்டவன். நீ பெத்ததா யாருன்னு தெரியாம நீ எப்படி எப்படி நீ இருப்ப? உன்னை என்னன்னு சொல்றது?
நீங்கள் இங்கே பாருங்க தம்பி, ஒரு ஆழமாக கவனிச்சுக்கிறீங்க. இந்த நாடு வளர்ச்சிங்கிற கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பட்டினி கிடந்து செத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கட்டையில் எரிக்காமல் கரண்ட்டில் எரிக்கிறத டெவலப்னு சொல்லுது, வளர்ச்சின்னு சொல்லுது. இதுதான் இவங்க கட்டமைக்கிறது. ஒரு பிச்சைக்காரன் வந்து சோப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுக்கிறான் பாருங்க, அதை வளர்ச்சிங்குது. நாம் என்ன கேட்குறோம்னா, பிச்சைக்காரனே இல்லாத நாடை உருவாக்கணும்னு. தமிழ்நாட்டிலே 80 லட்சம் பேர் இருக்கான் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணிட்டு வேலை இழந்து, தமிழ்நாட்டிலே மட்டுமே. அப்புறம் பாலுக்கு ஏங்குற குழந்தைகள் எத்தனை இந்த நாட்டில், எத்தனை கோடி? அப்போ உறுதியாக வரும்ல. நீங்கள் என்ன செய்கிறீங்க? செல்ஃபோன் கொடுக்கறதுக்கு நான் வந்து 20 GB கொண்டு வந்துடுறேன், நீங்கள் 1 GBயில் இருந்தீங்க, இப்போ 20 GB கொண்டு வந்திருக்கேன். எவ்வளோ பெரிய டெவலப்பு! இதான் டெவலப்பு. செல்ஃபோன் கொடுக்க திட்டம் இருக்குது, கார் கொடுக்க திட்டம் இருக்குது, காரில் வகை வகையாக கொடுக்க திட்டம் இருக்குது, குளிரூட்டி கொடுக்க, குளிர் சாதன பெட்டி கொடுக்கறதுக்கு.